Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான CarrotKheer செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. CarrotKheer செய்ய ஃபஸ்ட்டு கால் கிலோ கேரட்டை இந்த மாதிரி தோல் நீக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். எல்லா கேரட்டையும் கட் பண்ணி எடுத்ததும் இது ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி கழுவி ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். எல்லா கேரட்டும் சேர்த்ததும் இப்போ இது முழுகிற தண்ணியும் சேர்த்து கூடவே நாலு ஏலக்காவை சேர்த்து ரெண்டு டீஸ்பூன் சர்க்கரையை சேர்த்து இப்போ மூடியை போட்டு மூடி மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். மூணு விசிலுக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம கேரட் நல்லா வெந்து வந்துடுச்சு. எடுத்து காமிக்கிறேன். இந்தளவுக்கு சாஃப்டாக வெந்ததும் இப்போ ஒரு மிக்ஸி ஜாரை வச்சு நம்ம வேக வச்ச கேரட்டை சேர்த்துக்கலாம். இப்போ கேரட் நல்லா ஆறுனதும் நூறு கிராம் சர்க்கரையை சேர்த்து கூடவே முந்நூறு எம்எல் பாலை சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததும் நாலஞ்சு ஐஸ் க்யூபு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு கிருமியாக அரைச்சி வந்துருக்குது பாருங்கள். இப்போ இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து ரெண்டு டீஸ்பூன் சப்ஜா விதையை நான் ஏற்கனவே ஊற வச்சுருந்தேங்க, அதையும் நம்ம கீரில் சேர்த்துக்கலாம். கூடவே பொடியாக கட் பண்ண பாதாமியும் சேர்த்து பொடியாக கட் பண்ண ஒரு வாழைப்பழத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக பத்து ஐஸ் க்யூபு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம CarrotKheer சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு கிளாஸ்க்கு மாற்றிக்கலாம். கடைசியாக பொடியாக கட் பண்ண பாதாமியும் சேர்த்து பொடியாக கட் பண்ண வாழைப்பழத்தையும் சேர்த்து நம்ம இப்போ ஜூஸை பரிமாறிக்கலாம். இப்போ பாருங்கன்னு பர்ஃபெக்டான கேரட் கீர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் கேரட் இருந்துச்சுன்னா ரம்லான் மாதத்தில் நோன்பு திறக்க இந்த மாதிரி கேரட் கீராக செஞ்சு பாருங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த டேஸ்டியான கேரட் கீர் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.